ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாக ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவக்கம்பத ராமதூத கிருபா சந்தோ மத்காரியம் சாதக பிரபு. நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். தை மாதம் பிறந்து அடுத்து வரக்கூடிய விசேஷங்கள், சிறப்பு நாட்களை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். தை வெள்ளிக்கிழமை பற்றிய பதிவுகள் எல்லாம் நம்மளுடைய சேனலில் போட்டிருந்தோம். நம்ம குரு சங்கல்பா ஆன்மீகம் ஜோதிடம் இந்த சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய கேள்விகளுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு ஜோதிட ரீதியான ஆலோசனைகளை நீங்கள் நேரிலும் ஆன்லைன்லையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நான் உங்கள் அக்ஷயலக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீகுரு simmam ரங்கநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் radha sapthamy. வருஷ வருஷம் வருது. ஆனால் வருஷ வருஷம் நம்ம அதனுடைய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது அவசியமாக இருக்கு. radha sapthamy அப்படிங்கிறது சூரியனுடைய வடக்கு நோக்கிய நகர்வை சொல்லக்கூடியதாக இந்த radha sapthamy இருக்குது. சூரிய பகவானை குறித்து செய்யக்கூடிய பண்டிகைகளில் நம்ம பொங்கலும் சூரியனை நோக்கி தான் வைக்கிறோம். மகர சங்கிரமணம்ங்கிற தை முதல் நாளையும் சூரியனை குறிப்பிட்டு செய்யக்கூடியது. சூரியனுக்கு விவசாயிகள் எல்லோரும் நன்றி தெரிவிக்கக்கூடிய நாளாக தான் நம்ம தை பொங்கலை சொல்கிறோம். ஏன்னா சூரியனுடைய ஒளி, சூரியனுடைய உதயம் இல்லாமல் இருந்தால் உயிர்களினுடைய ஸ்டார்ச், ஸ்டார்ச்னா வளர்ச்சியினுடைய தன்மை குறைந்துவிடும். அப்போ நம்மளுடைய இந்த பூமியினுடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ரெண்டு கிரகங்கள்னால் ஒன்று சூரியன், ஒன்று சந்திரன். இது நமக்கு கண் முன்னாடி தெரியக்கூடிய கிரகங்கள். இப்போ நேற்றைக்கு வரைக்கும் எல்லா கிரகங்களையும் நம்ம இதில் பார்க்கலான்னு சொல்லி ஜனவரி இருபத்தஞ்சு வரைக்கும் கோள்கள் தெரியும்னெல்லாம் சொல்லியிருந்தாங்க. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியாது. ஆனால் டெய்லி நம்ம சூரியன் சந்திரனை கண்டிப்பாக பார்க்குறோம். சூரியன் மகர ராசியில் பிரவேசிப்பதை நம்ம உத்தராயணம் அப்படின்னு சொல்கிறோம். கடக ராசியில் பிரவேசிப்பதை தட்சிணாயனம்னு சொல்கிறோம். ஆனால் இந்த சூரியனுடைய அந்த ரதம் இருக்கு இல்லையா, அந்த சூரியனுடைய அந்த ரதம் சரியாக வடக்கு நோக்கி நகர்ந்து தன்னுடைய வடக்கு நோக்கிய பயணத்தை ஆரம்பிக்கக்கூடிய நாள் தான் இந்த ரச radha sapthamy. எல்லாருக்கும் ஜெயந்திகள் இருக்கும். suriyan அவதரித்த நாளாகவும், suriyan சிவனிடத்திலிருந்து சாபம் பெற்று மீண்டும் தன்னுடைய ஒளியை பெற்றதாகவும் இந்த radha sapthamy நாளை சொல்றோம்.
சூரியனை சபிதா, பகா, பூஷா, கேசி, அருணன், மித்ரன் ஆக்சுவலாக பன்னெண்டு பெயர்கள் சூரியனுக்கு உண்டு. இந்த சூரியனுடைய பெயர்களை வைத்து தான் நம்ம ராசி ரீதியாக உங்களுடைய அக்ஷய பாத்திரம், அதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் அக்ஷய பாத்திர ஸ்தானம்னு ஒன்று இருக்குது, அது இந்த சூரியனுடைய பெயர்களை வைத்து சொல்லக்கூடியதும் உண்டு. அப்படி இந்த வேதம் இந்த சூரியனை பல விதமாக போற்றுகிறது. இவருக்குரிய திருநாளாக தை மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாவது நாளான சப்தமி அமைகிறது. இந்த சப்தமி திதியே சூரியனுடைய திதி தான். சப்தமி அப்படிங்கிற அந்த திதிக்கு தெய்வமாக இருப்பவனே சூரியன். இந்த சப்தமி எப்படின்னா தோன்றினிற் புகழோடு தோன்றுகன்னு சொல்லக்கூடிய அந்த திதி. அவங்க இந்த சப்தமியில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே நோட்டட் பர்சனாகவே இருக்கணும். அவர்கள் குரு காட்டக்கூடிய வழி அல்லது தந்தை காட்டக்கூடிய வழியில் அவர்கள் சென்றார்கள் என்றால் இந்த சப்தமி திதியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஒரு சிறப்பான ஒரு நிலையை அடைந்து விடுவார்கள். அதே மாதிரி இந்த சப்தமி திதியில பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை முழுவதுக்குமான ஒரு பரிகாரமாக அப்படின்னு எடுத்தோம்னா அவங்க உணவு தானம் கொடுப்பது அவங்களுக்கு வந்து வாழ்க்கை முழுவதுக்குமான ஒரு பரிகாரமாக இந்த சப்தமி திதி அமையும். இந்த சப்தமியில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் டாமினேஷன் இருக்கும், புகழ் பெறணும் அப்படிங்கிற ஆசைகள் இருக்கும். பேர்பட்ட ஒரு திதி. ஏன்னா சூரியனோட திதி, சூரியன் குணத்தை தான் அது வெளிப்படுத்தும். இந்த சப்தமியை radha sapthamy, மகா சப்தமி, ஜெயந்தி சப்தமி அப்படின்னு இதை அழைக்கிறோம். சூரியனின் தேர், எல்லா தேருக்கும் ரெண்டு சக்கரம்னா சூரியனோட தேருக்கு ஒரே ஒரு சக்கரம், மத்தியத்தில் மாத்திரம்தான். இப்போ நம்மளுடைய தேர்லாம் நடுவில் ஒரு சக்கரம் இருக்கும், அதை முட்டி கொண்டு போவாங்க. அந்த மாதிரி சூரியனுடைய ரதத்துக்கு ஏக சக்கரம் தான், மத்தியில் மாத்திரம்தான் சக்கரம், இரு பக்கமும் சக்கரமும் கிடையாது. அந்த சக்கரங்களில் இருக்கக்கூடிய ஆரங்கள்னு என்ன சொல்கிறோமோ, மூணு ஆரங்கள் இருக்குது. இந்த மூணு ஆரங்கள் தான் காலை, மதியம், மாலை அப்படிங்கிற மூன்று வேளைகளை, மூன்று சந்திகளை குறிப்பதாக இருக்கக்கூடியது. அதில் உள்ள ஆறு, அந்த சக்கரத்தினுடைய அந்த இப்படி இருக்கும் இல்லையா, அந்த நடுவில் அது ஆறு இருக்கும். அந்த ஆறு தான் ஆறு பருவநிலைகள், பருவநிலை மாற்றங்களை குறிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஏழு குதிரைகள், ஏழு குதிரைகள் நீங்கள் வாரத்தினுடைய ஏழு நாட்களாகவும் வானவில்லினுடைய வண்ணமாகவும் வைத்துக் கொள்ளலாம். இது அந்த சூரியனுடைய ரதம். நம்மளுடைய பாவங்களெல்லாம் தீர்வதற்கு, நம்மளுடைய பாவங்களெல்லாம் தீர்வதற்கு ரதசப்தமி அன்று காலை எழுந்து ஏழு இரு எருக்க நிலை, எருக்க நிலை வந்து சூரியனுடைய அந்த கிரணங்களை உள்வாங்கக்கூடிய சக்தியை கொண்டது. அன்னைக்கு முக்கியமாக அந்த ரதசப்தமி அன்னைக்கு நீங்கள் காலையில் எழுந்து ஏழு இறக்க இலைகளை ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், ஆண்கள்னால் தலையில் மூணு, வலது பக்கம் தோள்பட்டையில் இரண்டு, இடது பக்கம் தோள்பட்டையில் இரண்டுன்னு ஏழு வச்சுக்கிட்டு அதனுடன் மஞ்சள் அக்ஷத்தை, விபூதி, சிலர் வந்து அதோட எள்ளு வச்சு குளிப்பாங்க. அப்படி அதை வைத்து குளிக்க வேண்டும். பெண்களும் அதே போல் தலையில் பெண்கள் வைத்து கொள்ளக்கூடாதுங்கிறது ஒரு சம்பிரதாயம் இருக்குது. ஒரு சிலர் வைத்து கொள்ளலாம்னு இருக்குது. ஸோ பெண்களுக்கு ஐந்து இலைகளை வைத்து கொண்டு அப்படின்னு இந்த பக்கம் மூணு இந்த பக்கம் ரெண்டு வச்சுட்டு நீங்கள் மஞ்சப்பொடியும் அச்சதையும் வச்சு குளிக்கணும். முக்கியமாக இந்த எருக்கன் இலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பெண்கள் அக்ஷதை மஞ்சளை பொடி வச்சு பண்ணிக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. அதிகாலை நீராட வேண்டும். அதுக்கப்புறம் சூரியனுடைய நமஸ்காரம், சூரியனுடைய பூஜையை செய்து இன்னைக்கும் பால் பொங்கி பொங்கல் வச்சு சூரியனுக்கு படைப்பது நம்மளுடைய ஆரோக்கியம் பத்மபானுகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு ஆரோக்கியம் நமக்கு நல்லா இருக்கணும், ஆன்ம பலம் நல்லா இருக்கணும்னா அதை கொடுக்கக்கூடியது யாரு? suriyan. நல்ல அதிகாரம் நல்லா இருக்கணும், நல்ல தேஜஸ்வியாக இருக்கணும்னா அதை கொடுக்கக்கூடியது யாரு? suriyan. அப்போ இந்த suriyan ரொம்ப முக்கியம். அப்போ அந்த சூரியனை வழிபது மூலியமாக நமக்கு இதெல்லாம் கிடைக்கணும். இது இந்த radhasapthamy அன்னைக்கு தான் மகாபாரத போர் நமக்கெல்லாம் தெரியும். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்குமான போர் நடக்குது. கடைசியில் அந்த பீஷ்ம பிதாமகர் அப்படிங்கிறவர் கடைசியாக அம்புப்படுக்கையில் படுத்திருக்கார். அவருக்கு தொடர்ந்து அந்த வேதனை அதிகமாகிட்டே இருக்குது. உடலினுடைய வேதனை, மனவேதனை ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு. ஏன்னா பாஞ்சாலி என்கிற அந்த திரௌபதியினுடைய மானபங்கப்படுத்தப்பட்ட பொழுது, கௌரவர்கள் சபையிலே மானபங்கப்படுத்தப்பட்ட பொழுது அனைத்தும் அறிந்த எது சரி எது தவறு, இது தவறுன்னு சொல்லக்கூடிய இடத்திலிருந்த பீஷ்மர் தலை குனிந்தபடி மௌனம் காத்ததினால் அந்த பெண்ணினுடைய அந்த ஒரு மனசங்கடம் இவருக்கு வேதனையாக மாறி இவர் மனதையும் உடலையும் வருத்திட்டே இருந்தது. அப்போ வியாச பகவான் இடத்துல கேட்க இந்த radhasapthamy அன்னைக்கு வியாச வியாசர் ஏழு எருக்க இலைகளை அந்த பீஷ்மருடைய உடலிலே வச்சு கட்டுறார். அவருக்கு அந்த பாவங்களெல்லாம் தீர்ந்து மனசாந்தியாய் அடுத்த நாள் பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு தான் இவ அந்த உயிர் தியாகம் பண்ணுறாரு. உத்தராயணம் பிறந்த பிறகு உயிர் தியாகம் பண்ணுறாரு. பீஷ்மாஷ்டமியும் சிறப்பு வாய்ந்தது. அப்படி புராணத்துடன் தொடர்புடையதாக இந்த radhasapthamy இருக்கு. இந்த radhasapthamy அன்னைக்கு நம்ம இந்த இலையை வச்சு குளிக்கும் பொழுது சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம். இதை நீங்கள் பார்க்குறவங்க கேட்டு எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் எழுதுகிற மாதிரி நான் நிதானமாகவே சொல்கிறேன். சப்த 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 பிரியே தேவி, சப்த சப்த பிரியே தேவி, சப்த லோகைக பூஜிதே, சப்த லோகைக பூஜிதே, சப்த ஜன்மா சப்த ஜன்ம ஆர்ஜிதம் பாபம் சப்த ஜன்ம ஆர்ஜிதம் பாபம் ஹர சப்தமி சத்வரம் சத் வரம் யத் யத் கர்ம கிருதம் சத்வரம் யத் யத் கர்ம கிருதம் பாபம் மயா பாபம் மயா சப்தசு ஜன்மசு தன்மே ரோகம் ச தன்மே ரோகம் ச மாகாரி ஹந்து சப்தமி நௌமி சப்தமி ஹந்து சப்தமி நௌமி சப்தமி தேவித்வம் தேவி துவம் சப்த லோகைக மாதரம் சப்த லோகைக மாதரம் சப்தார்க்க சப்த அர்க்க பத்ர ஸ்நானேன ஸ்நானேன மம பாபம் வியபோஹய மம பாபம் வியபோஹய. என்ன சொல்லுதுன்னா, ஏழு லோகங்களுக்கும் தேவியாக இருக்கக்கூடியவளே, ஏழு லோகங்களிலும் பூஜிக்கப்படக்கூடியவர்களே, என்னுடைய ஏழு ஜென்மங்களினால் எனக்கு ஏற்பட்ட இந்த பாபங்களை, நான் செய்த புண்ணியங்களும் இருக்கும், ஏதாவது கொஞ்சோண்டு லேசாக பண்ணியிருப்பேன், அப்போ என்னால் செய்யப்பட்ட இந்த பாபங்கள் இது எல்லாமே இந்த மற்றும் எனக்கு ஏற்பட்டக்கூடிய வியாதிகள் பீடைகள் இது எல்லாமே இந்த radha sapthamy அன்னைக்கு இந்த அர்க்கம், அர்க்கம்னா எருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த எருக்க நிலை ஸ்நானத்தின் மூலியமாக குளியல் மூலியமாக என்னுடைய பாபங்களும் கூட தீரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பு. இது எல்லாருமே இந்த எருக்க நிலையை வைத்து கொண்டு குளித்தல் அப்படிங்கிறது முதல் நாளே எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நிறைய வீடுகள் ஆயிடுச்சு. ஒரு காலத்தில் எல்லாமே எருக்க இலைகள்லாம் நிறைய கிடச்சிட்டு இருந்தது. சொல்லி வச்சு வாங்கி முதல் நாளே இதெல்லாம் எடுத்து வச்சு குளிக்கிறப்ப மறந்துடாமல் எடுத்துகிட்டு போய் இந்த எருக்க நிலைகளை வைத்து குளித்து முடித்து சூரிய பூஜையை செய்து பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி இந்த சப்தமி திதியில் இந்த முக்கியமாக எல்லா சப்தமியிலையும் இந்த radha sapthamy சிறப்பானது. ரத சப்தமியில் சூரியனுடைய வழிபாட்டை செய்ய நம்மளுடைய அதிகார ரீதியான, தந்தை வழி ரீதியான, பித்ருக்கள் ரீதியான, ஆரோக்கிய ரீதியான, தேகபலம் ரீதியான எல்லா விஷயங்களிலும் நமக்கு வந்து இது ஒரு சிறப்பான ஒரு பலனை தரவல்லது. radha sapthamy அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி பயன்பெறுங்கள். சூரியன் அருளால் எல்லாம் நிறைவாகட்டும். நன்றி.